ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனின் பெருங்கருணையினாலே கேஎஸ்வி சிவாகம பாடசாலையில் தினம் ஒரு தேவதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நிலக்கடவுள்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வரோம். அதில் குறிஞ்சி நிலம் அப்படின்னு மலை மலை சார்ந்த பகுதியில் வணங்கப்பட்ட தேவதையனுடைய பேர் என்ன, அந்த வகையில் நம்ம சிந்திக்கிறோம்னா சேயோன் அப்படின்னு சொல்கிறார். தொல்காப்பியத்தில் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சேயோன் அப்படின்னா என்ன அப்படின்னா தூரத்தில் இருக்கிறவன் அர்த்தம். தூரமாக மனிதன் எதை அறிந்தான் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய புலன்களினாலே பற்றி பிடிக்க முடியாத, மனதினாலே புரிந்து கொள்ள முடியாத ஒரு வஸ்து இருந்தால் அதை தூரம்னு சொல்கிற வழக்கம். இப்போது எந்த ஒரு விஷயத்தையும் மனிதன் எப்படி புரிஞ்சுப்பான் அப்படின்னா, ஒன்று காதால் கேட்பான், இல்லை மூக்கால் வாசனையை பார்ப்பான், இல்லை நாக்கால் ருசி பார்ப்பான், இல்லைன்னா மெய்யால் தீண்டி வழவழப்பாக இருக்கா, சொர சொரப்பாக இருக்கா, குளிர்ச்சியாக இருக்கா, சூடாக இருக்கான்னு பார்ப்பான், இல்லைன்னா வாய்க்குள்ளே போட்டு ருசி இருக்கான்னு பார்ப்பான், புளிப்பா கசப்பான். இப்படி தான் ஒரு பொருளை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்படி இந்த ஐந்து வகையிலும் முருகனுடைய பண்பினை, அதாவது சேயோன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வணங்கக்கூடிய அந்த சாமியோட பண்பினை நாம் புரிந்து கொள்ள முடியாது, மனதினாலும் புரிந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் சரிதான், எதனாலேயுமே முடியாதுன்னு சொன்னதுனால தான் தூரம்னு சொன்னான், சேயோன்னு கூப்பிட்டான். இப்போ சேயோனா இருக்கிறவனை புரிஞ்சிக்க முடியாதுன்னு நீங்களே சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது எப்படி புரிஞ்சுப்பா?
அப்படின்னா இறைவனே தானே முன் வந்து அருளினாலே அன்றி அறிந்து கொள்ள முடியாத பண்பு. இறைவனை சாதாரண ஒரு மனுஷனாக இருந்து ஒருத்தன் புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் மாணிக்கவாசகர் சொல்லுவார், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கின்னு. அப்போது தன்முயற்சியினாலே இறைவனை அறிய இயலாது அப்படிங்கிற தெளிவாக கண்டறிந்த அந்த வாக்கியத்தை தான் சேயோன்னு சொன்னான். அப்போ இறைவன் தானே வந்து அனுகிரகம் பண்ணுவான். அப்படி அவன் அனுகிரகம் பண்ணிட்டா இந்த ஐந்து நாளேயும் மனதினாலேயும் இறைவனை புரிந்து கொள்ளலாம். எவ்வளோ அழகு பாருங்க. இந்த சேயோங்கிற சாமியை பழைய காலத்தில் என்ன பண்ணியிருக்கான்னா, மரத்தில் கும்பிட்டுருக்கா. அந்த மரத்தில் வடிவம் ஒன்றுமே இல்லை, வெறும் மரம். திடீர்னு ஒருத்தருக்கு சாமி வரும், ஆவிர்பவமாகும். அப்படி ஆவிர்பவமாகி பேச ஆரம்பிக்கும். அப்படி பேசுறது அது என்ன பேசுகிறதோ அது பலிக்கும், அப்படியே அப்படியே நடக்கும். அது சொல்லிடுதுன்னா நடந்துடும். மழை பெய்யும், வெயில் அடிக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு யாராலையும் நிர்ணயம் பண்ண முடியாத எதிர்காலத்தை நிர்ணயித்து சொல்லக்கூடிய பண்பு இந்த மரத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்டா சாமி சாமி ஆடின்னு சொல்லுவாள். அது பேர் கோடுன்னா மலைக்கு பேர், கோடாங்கின்னே ஒரு பேர் அந்த சாமி வந்து ஆடுறவாளுக்கு. அவள் உடம்புக்குள்ளே அந்த சாமி ஆவிர்பவமாகி அவனுடைய மெய்வாய் கண்ணை கொண்டு அது பேசும். அதனால் தூரத்திலே இருக்கக்கூடியவன் அப்படின்னு இந்த சேயோனை கும்பிடுறா. இந்த சேயோனை கும்பிட்டா என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? சாமி நேரடியாக வந்து நம்மக்கிட்ட சாமியாடி மாதிரி வந்து அவர் வடிவில் ஆவேசித்து பேசும். அப்படி பேசுனா நம்ம ரெண்டு வார்த்தை அதுக்கிட்ட பேசுவோம், அது ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லும், அது பேசுகிறது பலிக்கும். அந்த சாமியாடி வழிபாடு அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால தான் சேயோன்னு சொல்லுவான். ஒரு சாமானிய மனிதர்களால் புரிஞ்சுக்க முடியல. தெய்வம் யாரையோ ஆட்கொண்டிருக்கு, தேர் தெரிவு செஞ்சுருக்கு. அப்படி அவன் வழியாக அது வந்துட்டு போகிறது. இவன் உடம்புக்குள்ளே சாமி இருக்குன்னு தெரியும், ஆனால் அது எப்படி வருது எப்படி போகுது அப்படின்னு யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் சேயோங்கிற பேரை மிக அழகாக வைத்தார்கள். இந்த சாமியை நாம் வணங்கினோம்னா பிரத்யக்ஷ பிரமாணத்துக்கு பகவான் வருவான். சுவாமி நேரடியாக பார்த்து கண்ணால் மெய்வாய் கண் மூக்கு செவி மனதிற்கு புலப்படும்படி வந்து எதிர்காலத்தையும் நன்மையும் சொல்லக்கூடிய பண்புடையதாக எது இருக்கிறதோ அதைத்தான் சேயோன் என்ற பண்பினாலே குறித்தார்கள் தமிழர்கள். அந்த முருகப்பெருமானை வணங்கி பிரத்யக்ஷமாக அருள்வாக்கு கேட்டு அனைத்து நலன்களையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி.